ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் ஞாயிறு திருவழிபாட்டில் பங்கேற்க வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுனுடைய வல்லமைமிக்க நாமத்தினால் அன்போடு வரவேற்கிறேன். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய இறை வார்த்தைகள், இன்றைய வாசகங்கள் நமக்கு ஒரு கேள்வியை முன்வைத்து அந்த கேள்விக்குண்டான பதிலையும் இன்றைய வாசகங்கள் கொடுப்பதாக பார்க்கிறேன். என்ன கேள்வி என்றால், இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஒருவர் இயேசுவிடம் வந்து யார் மீட்பு பெறுவர், சிலர் மட்டும்தானா என்று கேட்கிறார். அந்த வாசகத்தை நாம் அப்படி வாசித்தோம் என்றால், அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்கிறார். இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்குண்டான காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், யூத சமூகத்தில் யூதர்கள் தங்களுக்கு மட்டும்தான் மீட்பு உண்டு என்று நம்பினார்கள். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டிலேயே கடவுள் எங்களோடு தான் உடன்படிக்கை செய்து கொண்டார். நாங்கள் எகிப்திலே இருந்தபோது கடவுள் எங்களை தன்னுடைய மக்களாக ஏற்றுக்கொண்டு எங்களை பாலும் தேனும் பொடியும் கானான் நாட்டி நாட்டிற்கு எங்களை அழைத்து வந்தார். அந்த கடவுள் எங்களுக்குரியவர், நாங்கள் அந்த கடவுளுக்குரியவர்கள். எனவே எங்களுக்கு மட்டும்தான் மீட்பு உண்டு, மற்றவர்களுக்கு இல்லை. பிற இனத்தார், புற இனத்தார், வேற்று இனத்தார், வேற்று தெய்வங்களை வழிபடுகிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் மீட்பு கிடையாது, எங்களுக்கு மட்டும்தான் மீட்பு உண்டு. அந்த அடிப்படையில் தான் ஒருவர் இன்றைக்கு வந்து கேள்வி கேட்கிறார், ஆண்டவரே, மீட்பு என்பது சிலருக்கு மட்டும்தானா, அதாவது யூதர்களுக்கு மட்டும்தான் மீட்பு உண்டா? இதுதான் கேள்வி. இதற்கு நற்செய்தி வாசகமும் முதல் வாசகமும் பதில் கொடுக்கின்றன. யாருக்கெல்லாம் மீட்பு உண்டு என்ப என்ற பதிலை கொடுப்பதாக முதல் வாசகம் நற்செய்தி வாசகத்தினுடைய கடைசி பகுதி அமைந்திருக்கிறது. இயேசு ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக நேரடியாக இவங்களுக்கு மீட்பு உண்டு, இவங்களுக்கு மீட்பு இல்லை, சிலருக்கு மட்டும்தான் மீட்பு உண்டு, பலருக்கு இல்லை, அல்லது எல்லாருக்கும் மீட்பு உண்டு அப்படிலாம் எதுவும் சொல்லலை. ஸ்ட்ரைட் பதில் கிடையாது. நேரடியாக அவர் ஆன்சர் பண்ணலை. அவர் மறைமுகமாக இன்றைய நற்செய்தியிலும் முதல் வாசகத்திலும் இந்த பதில் நமக்கு கிடைக்கிறது. பிரியமான இன்றைய முதல் வாசகம் எசாயா புத்தகத்திலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம். அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று முடிய இறை வார்த்தையில் வாசித்திருக்கிறோம்.
இந்த வாசகத்தில் வரக்கூடிய வாக்கியங்களை நான் வாசிக்கிறேன். இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கின் வழியாக ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார்: பிற இனத்தார் பிற மொழியினர் அனைவரும் கூட்டி சேர்க்க நான் வருவேன். ஸோ முதல் வாரத்தில் நமக்கு புரிஞ்சிச்சு, யூத மக்களுக்கு மட்டுமல்ல, பிற இனத்தார் பிற மொழியினர் பேசக்கூடிய எல்லாரையும் அனைவரையும் நான் கூட்டி சேர்ப்பேன். அவர்களும் கூடி வந்து என் மாட்சியை காண்பார்கள். என்னுடைய மாட்சியை காண்பார்கள். அதுதான் மீட்பு. என்னுடைய மாட்சியை காண்பார்கள். ஆக யூதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் ஆண்டவர் தன்னுடைய மாட்சியை வெளிப்படுத்துவார். ஒன்று. இரண்டாவது, இன்றைய முதல் வாசகத்தில் பார்த்தது இரண்டாவது விஷயம், யூதர் அல்லாத பகுதியில் வாழ்வோரும் என் மாட்சியை காண்பர். நிறைய நாடுகளுடைய பெயர் அங்கே படிக்கப்பட்டன, நிறைய நாடுகளுடைய பெயர்கள் வாசிக்கப்பட்டன. அதெல்லாம் பிற இனத்தார் வாழக்கூடிய பகுதிகள், நாடுகள். ஆக அவர் சொல்லுகிறார், யூதர் அல்லாத பகுதிகள் அவைதான், அவை அனைத்தில் இருந்தும் என் மக்களை நான் ஒன்று சேர்ப்பேன், அவர்களும் என் மாட்சியை காண்பார்கள். யூதர்கள் காணிக்கைகளை கொண்டு வந்து எருசலேம் ஆலயத்திலே படைப்பது போல பிற இன மக்களும் எருசலேம் உள்ள என் திருமலைக்கு அழைத்து வரப்படுவார்கள். எருசலேம் ஆலயம் என்பது யூத மக்களுக்கு உண்டானது. அவர்கள் மட்டும்தான் ஆலயத்துக்குள்ளே செல்ல முடியும், படையல்களை, காணிக்கைகளை, பலிகளை ஒப்பு கொடுக்க முடியும். பிற இனத்தார் போக முடியாது. அவர்கள் வெளியே இருக்கக்கூடிய, அதான் முதல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தான் அவர்கள் நிற்க முடியும். யூதர்கள் உள்ளே போக முடியாது. ஏன் யூத பெண்களும் கூட பலி செலுத்தக்கூடிய இடங்களுக்கு செல்ல முடியாது. அப்படி இருக்கிற போது முதல் வாசகம் சொல்லுகிறது, யூதர்கள் காணிக்கைகளை எருசலேம் ஆலயத்திலே கொண்டு வருவது போல, பலிகளை செலுத்துவதை போல பிற இன மக்களும் எருசலேமில் உள்ள என் திருமலைக்கு, என் ஆலயத்துக்கு அவர்கள் வருவார்கள். கடவுளின் புது விண்ணகம், புது மண்ணகம், அவர்கள் அவர்களுக்கு பங்கு உண்டு. இந்த முதல் வாசகனுடைய சுருக்கம் இதுதான். எல்லாருக்கும் கடவுளுடைய மாட்சியில் இடம் உண்டு, எல்லோருக்கும் மீட்பு உண்டு என்பதுதான் இன்றைய முதல் வாசகம். அப்போ நற்செய்தியில் சொன்ன கேட்ட அந்த கேள்விக்கு நமக்கு பதில் வருகிறது. மீட்பு என்பது சிலருக்கு மட்டும்தானா அல்லது எல்லாருக்குமா என்றால் என்ன பதில்? எல்லாருக்கும் உண்டு. மீட்பு யூத மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் உண்டு. அப்படி என்றால் நாம் எல்லோருமே மீட்கப்பட்டவர்கள். நாம் யூதர்கள் அல்ல. ஆனாலும் கடவுள் தன்னுடைய சிலுவை சாவினால் நமக்கு மீட்பை வழங்கியிருக்கிறார். Praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கூட ஆண்டவர் இயேசு இதுக்கு பதில் சொல்லுகிறார். கடைசியாக வரக்கூடிய பதில், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டு பார்க்கிற போது, யூத மக்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பீர்கள். தள்ளப்பட்டிருக்கிற போது நீங்கள் அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் ஆக ஒட்டுமொத்தமாக எல்லா திசையிலும் இருந்தும் மக்கள் வந்து பந்தியில் அமருவார்கள். அதான் மீட்பு. ஆக இயேசுவும் சொல்லுகிறார், எல்லாருக்கும் மீட்பு உண்டு. தெற்கிலே, வடக்கிலே, மேற்கிலே, கிழக்கிலே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மீட்பு உண்டு. ஒரு பகுதியை சார்ந்த, ஒரு இனத்தை சார்ந்த, ஒரு திசையை சார்ந்த இவர்களுக்கு மட்டும் மீட்பு அல்ல, எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மீட்பு உண்டு என்ற ஒரு செய்தியை சொல்கிறார். ஆக கேள்வி, சிலருக்கு மட்டும்தான் மீட்பு உண்டா? பதில், எல்லாருக்கும் மீட்பு உண்டு. ஆனால் எல்லாருக்கும் மீட்பு உண்டு என்று சொல்லக்கூடிய கடவுள் ஆண்டவர் இயேசு ஒரு நிபந்தனையை வைக்கிறார். என்ன நிபந்தனை என்றால், இன்றைய கேள்விக்கு பதிலாக ஆண்டவரை மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானே என்று கேட்டால், அதற்கு அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயின் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். This is the condition. இதுதான் நிபந்தனை. எல்லாருக்கும் மீட்பு உண்டு, ஆனால் எல்லாம் போக மாட்டாங்க. யார் உள்ளே போவார்கள் என்றால், இடுக்கமான வாயின் வழியாக நுழைவோருக்கு மட்டும்தான் மீட்பு உண்டு. அது யார் வேணாலும் இருக்கலாம். யூதனாக இருக்கலாம், கிரேக்கனாக இருக்கலாம், வேற்று இனத்தவனாக இருக்கலாம், பிற இனத்தவனாக இருக்கலாம். யாரெல்லாம் இடுக்கமான வாயின் வழியாக நுழைகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் மீட்பு உண்டு. பிற இனத்தார் என்பதனால் மீட்பு கிடையாது. நாம யூதன் இல்லை, ஆனாலும் எல்லாருக்கும் மீட்பு உண்டு ஆண்டவர் சொல்றாரு. அதை நம்ம எல்லாம் ரொம்ப ஈஸியாக ஆண்டவுடைய விருந்திலே, ஆண்டவுடைய மோட்சத்திலே, இறை ஆட்சியிலே பங்கு பெறுவோமா? நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வோமா? இல்லை, வருந்தி முயல வேண்டும். கஷ்டப்பட்டு தான் அதை பெற வேண்டும், ஈஸியா இல்லை. இன்னைக்கு நம்ம எல்லோருமே ஒரு பாலிசி மேக் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே ஈஸியாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், எளிதாக பெற்றுக்கொள்ள வேண்டும். டேக் it easy நாம் சொல்லுகிறோம். எல்லாவற்றையும் ரொம்ப எளிதாக எளிமையாக நாம் அணுக முயற்சிக்கிறோம். பிரியமான ஆண்டு சொல்கிறார், இடுக்கமான வாயின் வழியாக வருந்தி முயலுங்கள், வருந்தி நுழைய முயலுங்கள். அதுக்கு பின்வாடி சில பேர் இடுக்கமான வாயின் வழியாக வராம வேறு வழியாக வந்து கதவை தட்டுகிறார்கள். ஆண்டவரே, வீட்டு உரிமையாளரே, எழுந்து எங்களுக்கு கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் சொல்லுவார். அப்பொழுது அவர்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், உங்க கூட தான் இருந்தோம், நாங்கள் உம்மோடு குடித்தோம், உங்களோடு பந்தியில் அமர்ந்திருந்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள்.
இயேசு யூத மக்களிடையே அவர் போனார், அவர்களோடு உண்டார், அவர்களோடு சாப்பிட்டார், அவருடைய வீதிகளை கற்பித்தார். இதை தான் சொல்றார் இயேசு. நீங்க அப்படி கேட்பீங்க, இடுக்கமான வாயின் வழியா வராம வேறு வழியா வந்துட்டு நாங்கள் கூட இருந்தோம், உங்களோடு உண்டோம், உங்களோடு குடித்தோம், நீங்க வீதிகள் கூட இங்க கற்பித்தீங்க, உங்க போதனையெல்லாம் நாங்கள் கேட்டோம் என்று நீங்கள் சொல்வீர்கள். ஆனாலும் அவர் நீங்கள் எவ்விடத்தாரோ என்று எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு ஓடி போங்கள், அகன்று போங்கள் என்று சொல்வார். பிரியமானவர்களே, அப்படி என்றால் இறுக்கமான வாயின் வழியாக நுழையாம உம்மோடு உண்டோம், உம்மோடு குடித்தோம், நாங்கள் உம்மோடு இருந்தோம், நீங்க எங்களுக்கு போதிச்சிங்க, நீ போதித்து நாங்கள் கேட்டோம் என்று சொன்னாலும் இடுக்கமான வாயின் வழியாக போகாம, இறுக்கமான வாயின் வழியாக நுழையாமல் இதெல்லாம் இருந்தாலும் கூட இறை ஆட்சியில் பங்கு இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம இயேசுவோடு இருக்கிறோம், இயேசுனுடைய போதனைகளை கேட்கிறோம், இயேசுனுடைய திருவிருந்திலே பங்கெடுக்கிறோம், நற்கருணையிலே பங்கெடுக்கிறோம், உம்மோடு உண்டோம், உம்மோடு குடித்தோம், நீர் எங்களுக்கு கற்பித்தீர், இறை வார்த்தையில் போதிக்கப்படுகின்றன, மறையுரைகள் கொடுக்கப்படுகின்றன, நாங்கள் கேட்டோம், உம்முடைய வார்த்தையெல்லாம் கேட்டோம், அதனால எங்களுக்கு மோட்சம் உண்டா? இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்றால் நாம் இதெல்லாம் தேவையில்லையா? இறை வார்த்தை கேட்க வேண்டாமா? நற்கருணை பந்தியிலே அமர வேண்டாமா? அவரோடு உண்ண வேண்டாமா? எல்லாம் ரைட். ஆனால் இதெல்லாம் பண்ணிட்டு நான் இடுக்கமான வாயின் வழியாக நுழையாமல் நான் இந்த உலகத்தினுடைய மாயைகளை, இந்த உலகத்தினுடைய காரியங்களில் நான் அப்படி மனம் போல போல போக்கிலே நான் வாழ்கிறேன் என்றால் இது இருந்தாலும் கூட அது இல்லை. இவையெல்லாம் நான் செய்தாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் திருப்பலி பங்கெடுக்கிறேன், திருவிருந்தில் பங்கெடுக்கிறேன், இறை வார்த்தையை கேட்கிறேன், மறையுரைகளை கேட்கிறேன், எல்லாம் இருந்தும் கூட என் வாழ்க்கை இடுக்கமான பாதையிலே நுழையாமல் இருந்தால் மீட்பு இல்லை என்று சொல்கிறார். இப்ப நமக்கு அடுத்த கேள்வி வருகிறது, இடுக்கமான வாயில் என்றால் என்ன? இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வேண்டும் அப்படி என்றால் என்ன? பிரியமானவர்களே, இடுக்கமான வாயில் வழி அது ஒருத்தர் மட்டும் போகக்கூடிய வழி அப்படி வச்சுப்போம், ஒருவர் மட்டும் செல்லக்கூடிய வழி. நிறைய இடங்களிலே இந்த வழியிலே நாம் கடந்து போயிருக்கிறோம். அது ஒருவர் மட்டும் செல்லக்கூடிய வழி இல்லை, அது இடுக்கமான வாயில் வழி. அது ரொம்ப ஃப்ரீயா ஒருத்தர் போகக்கூடிய வாயில் கிடையாது. ஒருவர் போனாலும் கூட அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகக்கூடிய வழி, நேரோ கேட் அப்படின்னு சொல்லுவோம், புரியுங்களா? இப்ப அந்த இடுக்கமான வாயில் வழியாக நுழைகிற போது ஒரு சில விஷயங்களை நாம் மேற்கொள்வது உண்டு. ஒன்று, ரொம்ப நேரோ ஒருவர் மட்டும் செல்லுகிற அந்த வழியில ஒருவர் கூட ஃப்ரீயா அப்படி எளிதாக ஒரு கம்ஃபர்ட்டோடு ஒரு செல்லக்கூடிய வழி இல்லாமல் அப்படியே வயிற்றை ஒடுக்கி அப்படியே ஓரமாக ஒரு ஒருகழித்து அப்படியே ஓரமாக போயிட்டு செல்லக்கூடிய அந்த வழி போகிற போது நாம் நம்மை ஒடுக்கி கொள்கிறோம்.
அந்த சின்ன ஒரு கேட்டுக்குள்ளே நம்ம ஃப்ரீயாக அப்படி போகாமல் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி நாம் போகிற போது ஒரு சில வீடுகளை சந்திக்கும் போது அப்படி தான் என்னை கூட்டின்னு போனாங்க. சந்து பொந்தெல்லாம் போயிட்டு பார்த்து வாங்க ஃபாதர், பார்த்து வாங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி ஒடுக்கி கிடிக்கி உள்ள சந்து பொந்தில் எல்லாம். அப்போது நாம் ஃப்ரீயாக கைகளை அசைத்து கொண்டு ரொம்ப ஃப்ரீயாக கவனம் இல்லாமல் அப்படி போக முடியாது. பார்த்து என்ன இருக்கிறது என்று பார்த்து அப்படியே நம்முடைய உடலை ஒடுக்கி வருத்தி உள்ளே நுழையும். ஆக இடுக்கமான வாயில் வழியாக நுழைவது என்பது உடலை வருத்த வேண்டும், உடலை வருத்த வேண்டும். சாக்ரிஃபைஸ், பேனன்ஸ், நோன்பு. பிரியமானவர்களே, ஆன்மீக வாழ்க்கையில நோன்பு, தியாகம், சாக்ரிஃபைஸ் இதெல்லாம் மிக மிக அவசியம். ஆண்டவர் இயேசு பேய் ஓட்ட முடியாமல் இருந்த சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், எவ்வளவு காலம் உங்களை பொறுத்துக் கொள்வேன்? அது பின்பாக பேய் ஓட்டுகிறார். வீட்டுக்கு வருகிறார்கள். சீடர்கள் கேட்கிறார்கள், ஏன் எங்களால் அந்த பேயை ஓட்ட முடியல? இயேசு சொல்லக்கூடிய பதில், இது இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி எத்தகைய பேய்களை ஓட்ட முடியாது. அப்படி என்றால் நம்முடைய உடலை ஒடுக்க வேண்டும். என்னுடைய உடலை ஒடுப்பது வெறும் உணவு அல்ல. என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய அனைத்து விதமான இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து விதமான காரியங்கள் நான் வாழ்கிற போது இவையெல்லாம் வேண்டாம் என்று நான் ஒதுக்க வேண்டும். என்னையே நான் ஒடுக்க வேண்டும். ஆக முதல் செய்தி என்னவென்றால், நான் என்னை ஒடுக்கிக் கொள்ள வேண்டும். கம்ஃபர்ட்டாக இருக்க முடியாது. இந்த உலகம் ஒரு கம்ஃபர்டான ஒரு உலகத்தை கொடுத்திருக்கு. எல்லாம் கிடைக்கும் இந்த உலகத்துல. எது வேண்டாலும் நீங்க வாங்கலாம். பணம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கலாம். யாரை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கலாம். எந்த பதவி வேண்டுமானாலும் அடையலாம். எந்த பொருளை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கலாம். எல்லாம் வாங்கலாம். இந்த பணம் இருந்தால் போதும். இந்த உலகம் உங்களுடைய உலகம், நம்முடைய உலகம். ஆனால் அந்த உலகத்திலே தான் நாம் மீட்பை தேடி போய் கொண்டிருக்கிறோம். இறையாட்சி தேடி போய் கொண்டிருக்கிறோம். விண்ணகத்தை தேடி போய் கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் ஓ கம்ஃபர்ட்டை நான் வாழ முடியாது. இந்த உலகம் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நான் அனுபவிக்க முடியாது. இந்த உலகம் கொடுக்க எல்லாத்தையும் நான் பார்க்க முடியாது. இந்த உலகம் செய்ய சொல்ல எல்லாத்தையும் நான் செய்ய முடியாது. நான் அதிலிருந்து ஒடுங்க வேண்டும், ஒதுங்க வேண்டும். ஆக நேரோ கேட் என்பது இந்த உலகத்தினுடைய மாயர்கள், இந்த உலகத்தினுடைய பாவங்கள், இது எல்லாவற்றிலிருந்தும் நான் ஒதுங்க வேண்டும், என்னை ஒடுக்க வேண்டும். The நேரோ கேட் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஒருவர் அவர் போறதுக்கே ஒதுங்கி ஒடுங்கி அப்படியே போகணும் என்றால் அவர் லக்கேஜ் எல்லாம் கொண்டு போக முடியாது. அவர் பெரிய லக்கேஜ், பெரிய பெரிய பேக் எல்லாம் அந்த இடுக்கமான வாயிலே கொண்டு போக முடியாது. அப்படி என்றால் இன்றைக்கு அந்த மீட்பு பெற வேண்டும் என்றால் நாம் இந்த உலகம் என்கின்ற லக்கேஜை நம்முடைய முதுகில் வைத்து, நம்முடைய தோளில் வைத்து போக முடியாது.
நிறைய லக்கேஜ் நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். நிறைய பைகளை, நிறைய தோற்பைகளை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது புகழாக இருக்கலாம், பெருமையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பணத்தின் மீது வெறியாக இருக்கலாம், பணத்தின் மீது ஆசையாக இருக்கலாம், அல்லது புகழ் மீது ஆசையாக இருக்கலாம், நான் என்கிற சுயநலமாக இருக்கலாம், என்னுடைய என்கிற தன்னலமாக இருக்கலாம். நிறைய மூட்டைகளை நாம் சுமந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நான், எனது, என்னுடையது, எனக்கு மட்டும், என் சந்தோஷம், என் நலன் என்று இப்படிப்பட்ட பலவிதமான மூட்டைகளை நாம் சுமந்து கொண்டு போகிறோம். நேரோ கேட்டில் போகிற போது இந்த மூட்டைகளை எல்லாம் சுமந்து கொண்டு போக முடியாது. We have to leave them. அதை நம்ம தூக்கி போட்டுட்டு உள்ளே போகணும். அப்போ நேரோ கேட் என்பது என்ன என்றால் லக்கேஜ் சுமந்து செல்ல முடியாத ஒரு வழி. அப்போ இன்றைக்கு நாம் சுமந்து கொண்டு போகிற லக்கேஜ் கொஞ்சம் பார்ப்போம். எதெல்லாம் நம்ம தோள் மேலே சுமந்து கொண்டு போகிறோம்? நான் என்ற ஈகோ, அகம்பாவம், ஆணவம், நான் தான், எனக்கு தான், என்னுடைய தான், என் நலன், என் விருப்பம், நிறைய லக்கேஜ் நாம் சுமந்து கொண்டு நமக்குள்ளே வைத்துக்கொண்டு போய்கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் இந்த லக்கேஜ் எல்லாம் போக முடியாது. அப்போ இதெல்லாம் விட்டுட்டு வந்தால் நேர கேட்டுக்குள்ளே போக முடியும், இடுக்கமான வாயிலுக்குள்ளே போக முடியும். மூன்றாவது, இந்த நேர கேட்டுக்குள்ளே இந்த இடுக்கமான பாதையில் செல்கிற போது நான் ஏற்கனவே சொன்னது போல கவனம் தேவை. அப்படியே கண்மூடித்தனமாக போக முடியாது. இப்போ இங்கிருந்து நம்ம போனோம்னா ரொம்ப கவனத்தோடு போகணும் அவசியம் கிடையாது. அவ்வளோ பெரிய வழி இருக்கிறது, நுழைவு வாயில் இருக்கிறது. எந்த பக்கம் போனாலும் பெரிய வழி தான் நம்ம ஆலயத்தில். ரொம்ப அப்படி கவனித்து கவனித்து பள்ளம் மீறி இருக்கா, இடிச்சுப்போமா, எதை கீறிக்குமா அப்படிலாம் நம்ம ரொம்ப கவனத்தோடு இங்கே போகணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ஃப்ரீயாக போகலாம், கையாட்டிட்டு போகலாம், கை விரிச்சும் கூட போகலாம் இந்த வழியில். ஏனென்றால் நமக்கு வழி பெரிதாக இருக்கிறது, கவனம் தேவையில்லை. ஆனால் நீங்கள் குறுகிய வழியில் போகிற போது கவனம் தேவை. இடித்து கொள்வோமா, முட்டி தேஞ்சிக்குமா, நம்முடைய தோல் உரசி கொள்ளுமா, அப்படி சில பேருக்கு வயிற்று வயிறு இடிஞ்சிடுமா, இடிச்சிக்குமா, அது கூட முக்கியம் இல்லையா? அப்போது நாம் கவனத்தோடு செல்ல வேண்டும். கவனம் அவசியம். நேர கேட்டில் போகும்போது, இடுக்கமான வழியில் போகிற போது கவனம் தேவை. பிரியமானவர்களே, ஆன்மீக வாழ்க்கை என்பது எப்படி வேணாலும் வாழ்வது அல்ல, எப்படி வேணாலும் வாழ்வது அல்ல. ஆன்மீக வாழ்க்கையில கவனம் தேவை. நம்முடைய ஆன்மாவின் மீது கவனம் தேவை. நாம் எதை செய்கிறோம், எதை செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்ற கவனம் தேவை. ஆக ஆன்மீக வாழ்க்கையிலே கவனத்தோடு செல்கிற, கவனத்தோடு வாழ்கிற ஒரு ஆன்மீக வாழ்க்கை இருந்தால் அதான் நேரோ கேட். நேரோ கேட் இல்லாதவங்க எப்படினாலும் போடலாம். ஒத்தையடி பாதையிலே போவதற்கும் ஒரு சைக்கிளை ஓட்டுவதற்கும், அகலமான பாதையிலே ஒரு சைக்கிள் ஓட்டுவதற்கும், ஒத்தையடி பாதையிலே ஒரு பைக்கு ஓட்டுவதற்கும், அகலமான ஜிஎஸ்டி பாதையில ஒரு பைக்கு ஓட்டுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா?
அகலமான பாதையில யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் பாட்டு ஜாலியாக போகலாம். சில பேர் இப்படி இப்படி தான் போவாங்க. ஏன்னா யாருமே இல்லை, அவருடைய ரோடு தான், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒத்தடி பாதையில் நீங்கள் அப்படி அப்படி போக முடியாது. நீங்கள் கவனத்தோடு தான் போக வேண்டும். பிரியமானவர்களே, ஆன்மீக வாழ்க்கை என்பது ஒத்தையடி பாதை தான். உலகம் என்பது அது அகன்ற பாதை. நாம் எந்த பாதையிலே போக விரும்புகிறோம்? பெரும்பாலும் நாம் எல்லாம் ஹைவேஸ் தான் விரும்புவோம், பைபாஸ் தான் விரும்புவோம். ஏனென்றால் அங்கே டிராஃபிக் இருக்காது, அங்கே எவ்விதமான பிரச்சனை இருக்காது, ரொம்ப எளிதாக போகலாம். உலகம் அப்படியாகத்தான் இருக்கிறது. பைபாஸ் எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணிட்டு போகலாம். உண்மையை பைபாஸ் பண்ணலாம், நேர்மையை பைபாஸ் பண்ணலாம், ஒழுக்கத்தை பைபாஸ் பண்ணலாம், கவனத்தை பைபாஸ் பண்ணலாம், எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணிட்டு நம்மகிட்ட போயிருக்கலாம். ஆனால் ஒத்தையடி பாதையில் போகிற போது நீ எதுவும் பைபாஸ் பண்ண முடியாது. எல்லாம் கவனத்தோடு தான் போகணும். கீழே விழுந்தால், நாம் கவனத்தை இழந்தால் நாம் கீழே விழ வேண்டியிருக்கும். ஆன்மீகம் என்பது கவனத்தோடு கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி போவதுதான் இடுக்கமான பாதை. கடைசியாக இடுக்கமான பாதையில ரெண்டு பேர் போக முடியாது. ரெண்டு பேர் அப்படி தோள் மேல தோள் கை போட்டுட்டு அப்படி போக முடியாது. இடுக்கமான பாதையில யார் போக முடியும்? எத்தனை பேர் போக முடியும்? ஒருவர் மட்டும்தான் போக முடியும். அவரு போறதுக்கே கஷ்டம். ஆக ஒருவர் மட்டும்தான் போக முடியும். பிரியமானவர்களே, ஆன்மீகம் என்பது தனிப்பட்ட விஷயம், தனிப்பட்ட விஷயம். என்னுடைய ஆன்மீகம் எனக்கு தனிப்பட்ட விஷயம். கும்பலோடு கோவிந்தா போடுவதல்ல ஆன்மீகம். எல்லாம் அப்படி இருக்காங்க, நான் மட்டும் ஏன் நல்லவனா இருக்கணும் அல்ல. எல்லாம் போய் சொல்றாங்க, நான் மட்டும் ஏன் நல்லவன் இல்லை. எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்க, நான் மட்டும் இல்லை. ஆன்மீகம் என்பது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். நான் மட்டும்தான் மோட்சத்துக்கு போக முடியும். கூட்டோடு கும்பலோடு நான் எல்லாரையும் என்னுடைய புண்ணியங்களால் நான் எல்லாரையும் சேர்த்துக்கு போக முடியாது. என் அப்பா ரொம்ப பூசைக்கெல்லாம் வருவார், கோயிலுக்கெல்லாம் போவார், அம்மா கோயிலுக்கு போவாங்க, பக்த சபையில் இருக்காங்க, தினம் ஜெபமாலை சொல்கிறாங்க, குடும்ப ஜெபம் செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதனால கோயிலுக்கு வராத புள்ள, கோயிலுக்கு வராத பையன், கோயிலுக்கு வராத மகள் மோட்சத்துக்கு போக முடியாது. அவர் தனியாக தான் போவார். இடுக்கமான வாயில்ல ஒருத்தர் தான் போக முடியும், ரெண்டு பேரும் போக முடியாது, கூட்டு சேர்ந்து போக முடியாது. அப்போ அவரவர் அவருடைய வழியில போகணும், அவரவர் அவருடைய மதிப்பீடுகள் படி வாழ வேண்டும். அம்மா நல்லா இருக்கிறனால நான் நல்ல பையன் அப்படி ஆக முடியாது. அப்பா நல்லவர் என்பதால் நான் நல்லவன் என்று ஆக முடியாது. நான் நல்லவனா வாழணும், நான் நல்லவனா இருக்கணும். அப்படி என்றால் இறுக்கமான பாதை என்பது ஒருவர் மட்டும் போகக்கூடியது. அவரவர் மோட்சத்துக்கு போக முடியுமே ஒழிய எல்லாரையும் சேர்த்து கொண்டு என்னுடைய புண்ணியங்களால் எல்லாரையும் சேர்த்து கொண்டு போக முடியாது. இதுதான் இறுக்கமான பாதை. ஒன்று, நான் என்னை உறுத்தி கொள்ள வேண்டும், என்னை வருத்தி கொள்ள வேண்டும். அதுதான் எனக்கு இரண்டாவது வாசகத்துல மிக அழகாக பவுலுடைய எபிரேயர்கள் திருமுகத்துல அதனுடைய ஆசிரியர் சொல்லுகிறார்.
ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என தள்ளிவிடாது. தப்பு பண்ற, ஆண்டவர் கண்டிக்கிறார். பைபாஸில் போற, அகலமான பாதையில போற, இது தப்பு, நீ போற போக்கு சரியில்லை, உன் வழி சரியில்லை, இது வேண்டாம் என்று ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை ஆண்டவர் அப்படி சொல்றத வேண்டாம் அப்படின்னு சொல்லாது. நமக்கு நேராக கடவுள் வந்து சொல்ல மாட்டார், நீ தப்பு பண்றப்பா நேராக வந்து சொல்ல மாட்டார். ஒன்று நம்முடைய மனசாட்சி சொல்லும், அல்லது அல்லது பெரியவர்கள் வழியாக, நம்முடைய நலம் விரும்பி அவர்கள் வழியாக, குருக்கள் வழியாக, வழிபாடுகள் வழியாக, இறை வார்த்தையின் வழியாக இது நமக்கு ஆண்டவர் உணர்த்துவார். அப்ப தப்பா போகிற போது, தப்பு தவறு என்று சொல்லுகிற போது அது வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கிற போது தளர்ந்து போகாதே, தளர்ந்து போகாதே. தந்தை தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டிக்கிறார். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களை தம் பிள்ளைகளாக நடத்துகிறார். தந்தை தண்டித்து திருந்தாத பிள்ளை உண்டோ? உண்டு. இறைவார்த்தை உண்டான்னு கேட்குது, உண்டு தான். அதான் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். எத்தனை அப்பா அம்மாமார்கள் எனக்கு தன்னுடைய பிள்ளைகளை தண்டித்து வேண்டாம் இதெல்லாம் சொல்லும் போது வேலையை பார்த்துட்டு போய் எனக்கு தெரியும் என்று பிள்ளைகள் போவதை பார்க்கிறோம். ஆனால் இந்த வாசகத்தை எழுதும்போது ஒருவேளை பிள்ளைகள் சொல்ற, பெற்றோர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை பிள்ளைகள் ஏற்றிருந்திருக்கிறார். சொல்லுகிறார், தந்தை தண்டித்து திருத்தாத பிள்ளை உண்டோ? இவ்வாறு திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதாய் இராமல் போகலாம். ஒருவர் நம்மை திருத்துகிற போது தப்பு பண்ற, தவறு செய்கிறாய், பாவம் செய்கிற, தவறான வழியில போற என்று ஒருவர் நம்மை திருத்துகிற போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்காது. அது துன்பமாக இருந்தாலும் மகிழ்ச்சிக்குரியதாய் இராமல் போனாலும் தூய தூயதுக்குரியதாய் துயரத்துக்குரியதாய் அது தோன்றும், கஷ்டமா தோன்றும். ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். என்ன சொல்ல வராங்க? ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளை தப்பு பண்ணும்போது கண்டித்து திருத்துவது போல ஆண்டவர் நம்மை திரு திருத்துகிறார். அது தப்புன்னு சொல்றார். அதுக்குன்னு சொன்னது போல ஆண்டவர் ஸ்ட்ரெயிட்டா சொல்லலை, பல வழியில சொல்றார். தியானங்கள், மறை உரைகள், நம்முடைய தனிப்பட்டு ஜெபிக்கிற போது நம்முடைய மனசாட்சி பல்வேறு வழியில சொல்றார். அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் வேண்டாம் என்று கண்டிப்பதை திருத்துவதை ஏற்றுக்கொள்ளாமல் போனால் நாம் நேர் வழியில மீட்புக்கு போக மாட்டோம். அது இடுக்கமான வழி, அது நே நேரோ கேட் அப்படின்னு சொல்லி நாம் பைபாஸில் போவோம். ஆனால் ஆமாம், இது சரிதான், சொல்வது நே நல்லதுதான், என் வாழ்க்கை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிறது, எனவே நான் இதை ஏற்றுக்கொண்டு அந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டு நான் போகிறேன் என்றால் அதுதான் நேரோ கேட். எனவே ரெண்டாவது வாசகம் இன்னைக்கு சொல்லுகிறது, துன்பங்கள் இருக்கும், நேரிய வழியிலே இடுக்கமான வழியிலே போகிற போது துன்பங்கள் இருக்கும். It is not easy journey.
ரொம்ப எளிதாக போகக்கூடிய பயணம் கிடையாது, ரொம்ப ஜாலியாக போகக்கூடிய பயணம் கிடையாது. ஆன்மீக பயணம் என்பது ரொம்ப ஜாலியாக போகிற பயணம் கிடையாது, அது கஷ்டமான பயணம். அப்படி இடுக்கமான வழியிலே நாம் நுழைந்தால் எல்லாருக்கும் மீட்பு உண்டு. பிரியமானவர்களே, நான் முன்னாடி சொன்ன அந்த கேள்வியோடு நான் இறுதி செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். சிலருக்கு மட்டும்தான் மீட்பு உண்டா? இயேசு சொல்லுகிறார், எல்லாருக்கும் மீட்பு உண்டு. எல்லாருக்கும் மீட்பு உண்டா? இல்லை, இடுக்கமான வழியில போறவங்களுக்கு தான் மீட்பு உண்டு. இதுதான் இன்னைக்கு செய்தி. இறுதியாக ஆண்டவர் எல்லாருக்கும் மீட்பு உண்டு என்று சொல்ல சொல் சொல்லிட்டு இடுக்கமான பாதையில நீங்க போங்க, அவங்க தான் மீட்பு உண்டு என்று சொன்னாலும் கூட ஆண்டவருடைய செய்தி என்னவென்றால் எல்லாரும் மீட்படைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். யாரும் மீட்படையாமல் போயிடக்கூடாது. கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள எல்லாரும் அந்த பந்தியில வர அமர வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நாம் மீட்படையாமல் போய்விடக்கூடாது என்பதில் ஆண்டவர் கவனமாயிருக்கிறார். நாம் ஆண்டவருடைய பந்தியிலே அமர வேண்டும் என்பது இறைவனுடைய ஆசையாக இருக்கிறது. நாமும் நம்முடைய குடும்பமும் இறை இறை மீட்பை, கடவுளுடைய அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. அப்படி என்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒருவர் மட்டும்தான் இடுக்கமான வாயிலே போவாங்க. நான் நல்லா இருக்கிறேன் என்று ஒரு அம்மாவோ, நான் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு அப்பாவோ, நீங்க மட்டும் இடுக்கமான வழியில போயிட்டு மோட்சத்தை அடைவது பயனில்லை. யாரையெல்லாம் அழைத்து கொண்டு போக வேண்டும்? என் பையன் வந்தான்னா வரலன்னா நான் மட்டும் போறேன் அப்படி யாராவது? அப்ப நம்முடைய குடும்பமே மீட்படைய வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? மீட்படைவதற்குண்டான தகுதி பெற வேண்டும். நம்ம குடும்பத்தில் என்ன நடக்குது? நம்ம குடும்பத்தை எப்படி வழி நடத்தி கொண்டு போகிறோம்? பிள்ளைகளுக்கு மீட்பு கிடைக்கக்கூடிய விதத்தில் அப்பா அம்மா நாம வாழ்கிறோமா? பிள்ளைகளுக்கு மீட்பு கொடுக்கக்கூடிய விதத்தில் அவர்களை நாம் வளர்க்கிறோமா? அவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறோமா? இறை பக்தியை கொடுக்கிறோமா? இறை செய்தியை கொடுக்கிறோமா? வழிபாடுகளுக்கு அழைத்து வருகிறோமா? மறைக்கல்விகளுக்கு அனுப்புகிறோமா? இடுக்கமான வாயின் வழி அப்பா மட்டும் அப்பா அம்மா மட்டும் நுழைந்தால் போதாது, பிள்ளைகளும் நுழைந்தால் தான் அவளுக்கு மீட்பு உண்டு. பிரியமானவர்களே, வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் அப்படி என்றால் எல்லாரும் மீட்படைய வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். நான் மட்டுமல்ல, நீங்க மட்டுமல்ல. நான் மட்டும் மீட்படைவதை இறைவன் ஒருபோதும் விரும்புவதில்லை.
நான் மட்டும் மீட்படைவதை கடவுளுடைய விருப்பமும் கிடையாது. எல்லாரும் மீட்படைய வேண்டும் என்பதுதான் அவர் சிலுவையிலே மரித்தார். அப்ப என்னோடு இருக்கிறவர்களை நான் மீட்புக்கு அழைத்து செல்லக்கூடிய செல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஒரு குருவாக இந்த பங்கில் இருக்கிற எல்லாரையும் மீட்புக்கு அழைத்து செல்லக்கூடியவர்களாக ஒரு குரு அமைய வேண்டும். ஒரு குடும்ப தலைவன் தலைவி தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய உற்றார் உறவினர் எல்லாரையும் அந்த மீட்புக்கு அழைத்து செல்பவராக அந்த குடும்ப தலைவர்கள் இருக்க வேண்டும். தனியாக நான் மீட்பு அடைவது என்பது இறைவனுடைய விருப்பம் அல்ல. மாறாக காணாமல் போன ஒரு ஆடு கூட அப்படியே போய்விடக்கூடாது, அதுவும் மீண்டும் வர வேண்டும். அப்படி வந்தால்தான் விண்ணகத்தில் அது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நாம் படிப்பது போல எல்லாரும் மீட்படைந்தால்தான் அது இறைவனுக்கு பெருமை, இறைவனுக்கு மகிமை, இறைவனுக்கு புகழ். ஆக நம்முடைய குடும்பம் மீட்படைய நாம் எல்லாருமே நம்முடைய குடும்பத்தை ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க வழி நடத்த இறை ஆசி வேண்டி ஜெபிப்போம்.